கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6, 7, 2 வசனம். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். யாருன்னா கடவுளை. நீ போகிறப்ப வர்றப்ப இருக்கிற உன் வழிகளிலெல்லாம் கடவுளை நினச்சிக்க, அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வையாக்குவார். நீ போகக்கூடிய வழியை வரக்கூடிய வழிகளையெல்லாம் அவர் உனக்கு செம்மையானதாக நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாத, நீ ரொம்ப ஞானின்னு எண்ணாத, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அன்பானவர்களே, எவ்வளவு அற்புதமான ஒரு அறிவுரை பாருங்கள். நம்ம போகிற வழியில எல்லாம் கடவுளை நினச்சிக்கணும். ஏன் அப்படின்னா எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ விதமான எதிர்ப்புகள், எத்தனையோ விதமான சங்கடங்கள் நமக்கு எதிர்கொண்டு வரும். அப்போ நாம் கடவுளை நினச்சி போகிறப்ப அந்த விஷயமெல்லாம் நமக்கு சாதாரணமாக தெரியும். நாம் ஒரு டூ வீலரில் போகிறோம், அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் போகிறோம், அல்லது சைக்கிளில் போகிறோம், அல்லது நடந்து போகிறோம். நாம் சரியாக தான் போயிட்டுருப்போம். எதிரில் வர்றவங்க ஏதாவது மது போதையிலையோ ஏதாவது வந்து நம்ம மேலே இடிச்சிட்டா கூட நாம் அவங்ககிட்ட சண்டைக்கு போகாமல் அவங்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லிட்டு போகிற மாதிரியான ஞானத்தை கடவுள் கொடுப்பார். ஆனால் கோபம் வந்து சண்டை போட்டோன்னு வச்சுங்களேன், எப்பையும் அந்த இடத்துல சண்டை தீராது. அவனுக்கு 4 பேர் சப்போர்ட்டுக்கு வருவான், நமக்கு 2 பேர் நியாயத்தை சொல்லுவான். ஆக அந்த சண்டை வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன காரியத்திற்காக புறப்பட்டு போனோமோ அந்த காரியம் கெட்டு போகும். இப்போ நாமும் கொஞ்சம் நிதானமாக கடவுளே நமக்கு வெளிப்படுத்துவார். எதிரில் வர்றான், அவன் வந்து போதையில் வர்றான், ஒருவேளை நம்ம மேலே வந்து இடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு நம்ம ஞானமாக ஒதுங்கி நிற்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுப்பார் கடவுள். அன்பானவர், அதனால தான் நீங்கள் போகிற வழியில் வர்ற வழியில அவரை நினச்சிக்குங்க, கடவுளை நினச்சிங்க. எந்த விதமான டென்ஷன் இருக்காது. உங்களுடைய பார்வை வந்து நீங்கள் பயணிக்கக்கூடிய சாலையில் ரொம்ப கூர்மையாக இருக்கும். அதில் வரக்கூடிய எதிரில் வர்றவன், சைடில் வர்றவன், அதாவது வந்து வண்டி ஓட்ட தெரியாமல் வர்றவங்க, இப்படி வர்றவங்களையெல்லாம் கடவுள் நமக்கு காண்பிச்சு கொடுப்பார். என்ன ஒரு வித்தியாசமாக இந்த வண்டி வருது, ஒருவேளை வண்டி ஓட்ட தெரியாதவங்க ஓட்டுறாங்களோ அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா நம்மளை வந்து ஞானமாய் நடத்துவார். அல்லது ஒரு வேலை இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, அந்த வேலைக்கு போகிற இடத்துல உங்களுக்கு ஒரு வித்தியாசமான தோற்றம் தெரியுது. அன்னைக்கு எப்பயும் ரெகுலராக போகிறீங்க, ஆனால் அன்றைக்கு மட்டும் ஒன்று வித்தியாசமாக தெரியுதுங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கவனமாக கையாளும். இன்றைக்கி என்னமோ எனக்கு சரியாக படலை, இன்றைக்கி என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம அதை விட்டு விலகி நிற்கிற அளவுக்கு கொஞ்சம் கவனமாக ஞானமாக செயல்படக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நமக்கு காண்பிச்சு கொடுப்பார். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய அனுபவம். இந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம கடவுளை நினைக்க, கடவுளோட வழி நடத்துதலின் பேரில் நம்ம போகணும். அப்போ வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்து கடவுள் வழி நடந்ததுக்கப்புறம் எந்திரிச்சு வெளியே போகிறதான்னு கேட்டால் இல்லை. நம்ம அன்றாட தேவைகளுக்கு அன்றாட வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் அதை செய்ய துவங்குகிற போது கடவுளிடத்தில் ஒப்படைத்து விட்டு நம்ம செய்கிறப்போ நம்முடைய பாதைகள் செவ்வையாகும். அடுத்தது சொல்கிறார் பாருங்க, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுன்னு சொல்கிறார். இது பிரச்சனையே இங்கே தான் வருது. என்னன்னா, உன்னை நீ ஞானின்னு நினைக்காதேங்கிறார். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையே அதுதான். எல்லா மனிதர்களுக்குள்ளும், ஊழியக்காரர்களுக்குள்ளும், வேலைக்காரங்களுக்குள்ளும், அதிகாரக்குள்ளும், எல்லாத்துக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னை ஞானி என்று நினைத்து கொள்வது. என்னை தவிர வேற யாரும் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க, நான் சொல்கிறது தான் சரி என்று வாதாடுகிற ஒரு மனிதர்கள் தான் இருக்கிறாங்களே தவிர, நான் இல்லைங்க எனக்கு தெரியலைங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு தன்னை தாழ்த்தி போகக்கூடிய அளவுக்கு யாரும் அதிகப்படியாக இல்லை. ஏன்னா அப்படி ஒருவேளை எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டோம்னா இவங்க நம்மளை குறைச்சி மதிப்பிட்டுருவாங்களோ அப்படிங்கிற அந்த உணர்வு, ஈகோ நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் நாம் என்ன பண்ணுறோம், அந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம ரொம்ப வித்தியாசமானவங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே கடவுள் இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நீ உன்னை ஞானி என்று எண்ணாத, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. எது உனக்கு தீமைன்னு தெரியுதோ அதை விட்டு விலகிரு. அதுக்காக நீ வாதாட வேண்டாம், தர்க்கம் பண்ண வேண்டாம். இப்போது சில நேரங்களில் வியாபார விஷயத்தில் கூட, ஒரு வியாபாரத்தில் நமக்கு நஷ்டம் வராது, ஒரு யார் நண்பர்களெல்லாம் சொல்லி சேர்ந்து நீ இப்படி ஒரு வியாபாரத்தை ஆரம்பி, உனக்கு நல்ல லாபம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த தொழில் தெரியாது. ஆனால் நண்பர்களெல்லாம் சேர்ந்து நம்மகிட்ட கொஞ்சம் நம்ம சேமித்து வச்சுருக்கிற பணத்தை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் இப்படி என்ன பண்ணுங்கள், இதில் முதலீடு பண்ணுங்கள், தாராளமாக உங்களுக்கு நல்ல லாபம் வரும், நான் உங்களுக்கு சம்பாரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நாம் பணம் இருக்குது, நம்மளை மீறி யார் என்ன பண்ணிட போகிறா, நமக்கு தெரியாத விஷயமா, அப்படி போனால் கற்றுக்கிட்டா போகுது அப்படிங்கிற அந்த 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 பெரிய ஞானி அப்படிங்கிற அந்த மேட்டுமையில் நாம் என்ன பண்ணுவோம், முதலீடு பண்ணுவோம், நஷ்டமாக போயிடும்.
அப்போ அது தீமைன்னு தெரிஞ்சுமே நம்ம என்ன பண்ணுறோம்? விதண்டாவாதத்துக்காக, வீம்புக்காக இந்த காரியத்தை செஞ்சு நம்ம நஷ்டப்படுறோம். பெரியவங்க கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னன்னு, தெரியாததை தொட்டவன் கெட்டான், தெரிந்ததை விட்டவன் கெட்டான். ஒரு தெரியாத விஷயத்தை உங்களுக்கு தெரியாத வியாபாரத்தில் முதலீடு பண்ணீங்கன்னா அது நஷ்டமாயிரும். உங்களுக்கு தெரிஞ்ச வியாபாரத்தில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் என்னாகும், நமக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்ல, தெரியாததை தொட்டவன் கெட்டான், தெரிந்ததை விட்டவன் கெட்டான். நமக்கு ஒரு தொழில் தெரியும், அந்த தொழிலை வந்து நம்ம விட்டுட்டு வேற ஒரு தொழிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கெட்டு போயிடுவோம். அப்போ நாம் மிஞ்சின ஞானியாக நம்மளை நினச்சிக்க கூடாது. ஏதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த உலகத்தில் நம்ம சாக வரைக்கும் எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. கடைசியில் கூட நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். சாகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் கூட, நம்ம ஆயுசு முடிகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் கூட ஏதாவது ஒன்றை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அன்பானவர்களே, தயவு செஞ்சு நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும், என்னை தவிர வேற யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த மேட்டுமையான சிந்தனை நமக்குள்ளே இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை எடுத்து போட்டுருங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையவே மொத்தமாக கெடுக்கக்கூடியது அதுதான். அப்போ கடவுளுக்கு பயந்து தீமையை விட்டு விலகுனா, அது தீமைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதில் இல்லை நான் ஜெயிச்சிருவேன், என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த மேட்டுமையில் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அங்கே போய் இணையாதீங்க. ஏன்னா அது நம்முடைய வாழ்க்கையை கெடுத்துரும். அன்பானவர்களே, இன்றைய வேத வசனம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாவற்றிலும் தாழ்மையாக இருந்து கொள்ளும், ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கணும். நாம் அதுலேருந்து ஏதோ ஒன்றை கற்றுக்கணும். அப்போ ஒருத்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க வராங்க அப்படின்னு அதில் எதையோ ஒன்றை கற்றுக்கணும்னு தான் நம்ம நினைக்கணுமே தவிர, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நஷ்டப்படக்கூடிய நிலைமை வரும். அதனால் தயவு செய்து மேட்டுமையான சிந்தனை, நான் தான் பெரிய ஞானம் உள்ளவன், எனக்கு தான் எல்லா அறிவும் இருக்குதுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இன்றோடு அந்த எண்ணங்களை களைஞ்சு போடுங்க. தாழ்மையாக கற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த உலகத்தில் சிறந்த ஞானிகளாக வளர முடியும். தன்னை ஞானின்னு நினச்சி தீமைக்குள்ளே போகிறவன் முட்டாளாக தான் இருப்பான். தன்னை தாழ்த்தி தீமையை விட்டு விலகி வர்றவன் ஞானியாக இருப்பான். நீங்கள் ஞானிகளாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காகவும் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் போகிற வழியிலே வருகிற வழியிலே உம்மை நினைத்து கொண்டு எங்களுடைய பாதைகளிலே நாங்கள் நன்மையை சுதந்திரிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க.
பாதுகாப்பை சுதந்திரிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. நாங்கள் எங்களை ஞானிகள் என்று எண்ணி என்னை விட பெரியவர் யாரும் இல்லை என்கிற ஆணவத்தில் தீமைக்குள்ளாக நாங்கள் நுழைந்து ஆண்டவரே அந்த தீமையினாலே நாங்கள் அழிந்து போகாதபடிக்கு கர்த்தருக்கு பயந்து நாங்கள் எங்களை தாழ்த்தி ஏதாகிலும் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் தீமையை விட்டு விலகி நிற்க நீர் எங்களுக்கு ஞானத்தை தார். உம்முடைய அன்பினாலே நீர் எங்களை வழி நடத்தும், உம்முடைய ஞானத்தினாலே நீர் எங்களை வழி நடத்தும். எல்லாவற்றையும் திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.